வந்து இளைய காமராஜர், காமராஜர் அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த பரிசளிப்பு விழா இருக்கிற இருக்குல்ல, ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வி உதவித்தொகை கொடுத்துட்டு சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாரு, அந்த விழாவில் வந்து சொல்லியிருக்கிறாப்புல. முதல்ல வந்து அந்த இளைய காமராஜர் நிறைய பேர் வந்து போஸ்டர் போட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். காமராஜர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோடைய கட்சி சார்ந்து அவர் வந்து ஒரு மானசீக தலைவராக வந்து விஜய் அவர்கள் வந்து காமராஜர் எடுத்து வச்சிருக்காரு, அதெல்லாம் ஓகே. ஆனால் ஐடி விங்கில் இருக்கவங்களாம் இந்த மாதிரிலாம் உருட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு. காமராஜர் அப்படிங்கிற மனிதன் வந்து எப்பேற்பட்ட மனுஷன். அவர் வந்து அரசியலில் வந்து இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்குள்ளே இல்லை அப்படிங்கிறனால காமராஜர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொற்கால ஆட்சி. வெறும் ஒன்பது ஆண்டில் இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அசந்து போகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்தாரு. அவருடைய அந்த தொலைநோக்கு பார்வை மூலமாக தான் நம்மளுடைய அப்பாலேருந்து தாத்தாலேருந்து எல்லாருமே படிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம படித்து இந்த அளவு வந்து கொஞ்சம் இன்டெலெக்சுவலாக இருக்கோம்னா அதுக்கான பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சியில் போடப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த திராவிட ஆட்சிகள் மூலமாகவும் கல்வியில் நிறைய வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மதிய உணவு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் சத்துணவு திட்டமாக மாறிச்சு. அதுக்கப்புறம் இப்போ காலை உணவு திட்டம் வரைக்கும் வந்திருக்குன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் சார். அப்போது அவர்கிட்ட அந்த எளிமை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா சின்ன வயசில் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுலேருந்தே தன்னோட லைஃப்பில் அரசியல் வாழ்க்கைக்குள்ளே இறங்கி வாழ்க்கை ஃபுல்லாக தனக்குன்னு எந்த துணையுமே இல்லாமல், தனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லாமல், அதாவது சொத்துன்னு ஒன்றுமே இல்லாமல் வெறும் ஒரு நூறுரூபா காசோடு இறந்து போன ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன் தான் காமராஜர் அவர்கள். அவரை வந்து பார்த்திங்கன்னா யார் கூடயும் கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி வந்து லைஃப்பில் வந்து சில பேரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யார் கூடயும் கம்பேர் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாம் வந்து காமராஜர் சார் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழலை. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் நினைக்கிறேன். அவர் கூட வாழ்ந்துருக்கணும், அவர் வந்து நேரில் பார்க்கணும், பார்த்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசையெல்லாம் எனக்கு உண்டு. அதே மாதிரி வந்து கல அந்த அந்த ஒரு ஆசை வந்து எனக்கு என்றைக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா, அப்துல் கலாம் சார் இருக்கார்ல, அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்திருந்தோம் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா மாறுச்சு. ஏன்னா இந்த காலத்தில் காமராஜர் மாதிரி ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு போனார்னா அது அப்துல் கலாம் சார் மட்டும்தான். அதாவது முழுக்க முழுக்க மாணவர்களுக்காக, அடுத்த ஜென்ரேஷனுக்காக மட்டுமே சிந்திச்சு அவங்களுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பங்கு வந்து ஆற்றிட்டு போனவர் தான் வந்து நம்மளுடைய அப்துல் கலாம் சார். தன்னுடைய இறப்பு வரைக்குமே மேடையில் பேசிகிட்டு இருந்துட்டு இருக்காரு, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து உழைச்சிக்கிட்டே இருந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து அவ்வளோ அற்புதமான விஷயம். காமராஜர் கூட எந்த வித அரசியல்வாதியுமே தயவு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணாதீங்க. அவருடைய பெயரையே பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். காங்கிரஸ்காரங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்காமல் இருக்கலாம், ஏன்னா அவங்கெல்லாம் மறந்துட்டு எங்கேயோ போய் கொள்கை ரீதியாக போய் சேர்ந்து கிடக்குறாங்க. ஆனால் ஒரு சாமானிய மனிதனாக இருந்து நம்ம பாட புத்தகத்தில் வந்து இப்போ காமராஜரை வந்து ஒரு சமூக அறிவியல் புத்தகத்தில் ஒரு சி ஒரு சின்ன பார்ட்டில் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் உள்ளவர் தான் வந்து காமராஜர் சார். அவர் வந்து யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. பேர் அளவு பெயர் அளவுக்கு கூட தயவு செஞ்சு யூஸ் பண்ணி அவரோட பேரை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க. ஏற்கனவே அவர் ஒரு ஜாதி அடையாளமாக மாற்றி வச்சுருக்காங்க, அதுவே வந்து தப்பான விஷயம். இவர் காமராஜர் பேர் போட்டிருந்தாலே அவங்க இந்த ஜாதிக்காரனாக தான் இருப்பான் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அம்பேத்கரோட ஃபோட்டோ போட்டாலே அவன் வந்து இவங்களோட அரசியல் தான் பேசுவான் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். அதை உருவாக்குனதே இந்த திராவிட கட்சிகள் தான்.
யார் யார் வந்து மக்கள் மத்தியில் உண்மையாக மக்களுக்காக வேலை செஞ்சாங்களோ அவங்க எல்லாத்தையுமே ஜாதி அடையாளமாக மாற்றிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை வச்சு ஓட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை பிரித்து கொடுத்து அதை வச்சு இவங்க வந்து ஆட்சியும் பிடிச்சிருவாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஜாதி ஒழிச்சிட்டேன்னு பேசுவாங்க. இது வரைக்கும் ஊரும் சேரியும் பிரிஞ்சு தான் கிடக்கு. அப்புறம் என்னத்தை போய் ஜாதி ஒழிச்சாங்க? விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அரசியலுக்குள்ளே ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாரு. இதுக்கப்புறமேட்டு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஏதோ சுற்றுப்பயணம்லாம் ஏற்பட போகிறாரா, அறுபது நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை போய் சந்திக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தையும் கவர் பண்ண போகிறதா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கத்துக்கு இருக்கட்டும். ஆனால் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து கேள்விகள் இருக்குது. அவருடைய கட்சி சார்ந்த பல பேர் மேலே வந்து சில விமர்சனங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக முதல் எலெக்ஷனில் விஜய் அவர்கள் வந்து ஒரு கண்டிப்பாக கணிசமான ஒரு வாக்குகளை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நினைச்ச இடத்த கண்டிப்பாக பிடிக்க முடியாது. ஒரு கூட்டணி ஆட்சியாச்சும் அமைக்கணும் அப்படின்னா ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாதான் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குது. பிஜேபி கூட இருக்குது அப்படி இப்படின்லாம் யோசிக்காமல் ஏடி ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு அது மூலமாக ஒரு பேஸை உருவாக்கி அதற்கு பிறகு தன் தன்னிச்சையாக வந்து செயல்படுத்த ஒரு அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு தங்கிட்டு இருக்கிற ஒரு அஞ்சு அஞ்சு எம்எல்ஏ இல்லை பத்து எம்எல்ஏ ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜெயிக்கிறாருன்னா அதை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சாதான் விஜய் அவர்கள் வந்து பெரிய இடத்த வந்து நோக்கி நகர முடியும். ஆனால் அந்த அளவிற்கு பதவி வந்த பிறகு ஜெயிச்ச பிறகு ரசிகர்கள் இன்னும் வந்து பண்பட வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னும் கூட என்ன சொல்ற, சினிமா சண்டைகளை போட்டுக்கிட்டு ஒரு புரிதல் இல்லாத அரசியலை பேசிக்கிட்டு ஒரு கட்சி எதுக்குறாருன்னு விஜய் அவர்கள் வந்து பேசினார்னா உடனே போய் பேசிட்டு இன்னைக்கு கூட அதை மேடையில் பேசியிருக்காரு. ரொம்ப அதிகமாக வாய் பேசாதீங்க, ரொம்ப அதிகமான பேசுகிற விஷயத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை எத்தனை ரசிகர்கள் ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியல. இந்த மாதிரி இளைய காமராஜர்னு சொல்லி உருட்டுறது, அடுத்து வந்து இளைய அப்துல் கலாம்னு சொல்லி உருட்டுவாங்க, அப்புறமேட்டு சீன பிரிஞ்சு உரைன்னு சொல்லி உருட்டுவாங்க. இதெல்லாம் வேணாம். விஜய் அவர்கள் வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறத மட்டுமே கொண்டு போய் சேர்த்துறதுக்கு உண்டான வேலையை செய்யுங்க. ஒரு புதிய மாற்றத்துக்கான ஒருத்தர் அரசியலுக்குள்ள வந்திருக்கார். அவருடைய பர்சனல் லைஃப் அது இதுன்னு எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு, அதாவது விஜய் அவர்களோட தொடர்கின்ற ஒவ்வொரு தொண்டர்கள்ட்டையும் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு மாற்றத்துக்கான ஒரு சக்தியாக நாங்கள் வரோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே அழுத்தமாக பதிவு செஞ்சு கொண்டு போய் சேர்த்தணும். அதுக்கு ஒரு பண்படுதல் வேணும். அதுதான் வந்து ரொம்ப அவசியப்படுது. இன்னும் சினிமாவில் வந்து நாங்கள் தான் டாப்பில் இருந்தோம், நாங்கள் தான் இப்படி இருக்கோம், எங்களோட கலெக்ஷன் தான் அதுன்னு சொல்லி இன்னும் சினிமா சண்டைகள் போட்டுருக்கீங்க. இன்னும் வந்து ரொம்ப ரொம்ப நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. எக்ஸாக்டாக பார்த்தா இன்னும் முந்நூறு நாட்கள் தான் இருக்குது. அந்த முந்நூறு நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன செய்றீங்களோ அதை பொறுத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன். ஆனால் இவங்க என்னமோ அதுக்குண்டான வேலையை செஞ்ச மாதிரி தெரியல. இப்போயும் ஆறு மாதம் கடந்து போச்சு, அடுத்து மே மாதம் வந்துடும் எலெக்ஷன். அதுக்குள்ளே என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெறும் வந்து இப்போ விஜய் அவர்களால் என்ன செய்ய முடியும்? மேடையிலேருந்து சில விஷயங்கள் பண்ண முடியும், அதே மாதிரி ரோட் ஷோ போக முடியும், அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளேயுமே அவருடைய வண்டி உள்ளே போக முடியும். போகும்போது கூட்டம் வரும், அந்த கூட்டத்தில் நீங்கள் வீடியோ எடுப்பீங்க, வீடியோ எடுத்து ரீல்ஸ் போடலாம், போஸ்ட் போடலாம், எல்லாமே போடலாம். அது மட்டுமே ஓட்டாக கன்வெர்ட் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மக்களை இன்னும் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான என்ன விஷயங்கள் நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத யோசிங்க. வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு மட்டுமே அட்ராக்ட் பண்ண முடியாது. ஸ்டூடெண்ட்ஸை வச்சு என்ன பண்ணலாம், ஸ்டூடெண்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்களை இப்போ எத்தனை பேருக்கு வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்க கொடுக்கலாம். ஒரு இருபது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர், ஒரு கோடி ஓட்டு நீங்கள் வாங்கினா கூட நீங்கள் நினைச்ச இடத்த அடைய முடியாது. ஐம்பது லட்சத்துலேருந்து எண்பது எழுபது லட்சம் ஓட்டு ஓட்டுகள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணால் வாங்க முடியும். ஆனால் அது மட்டுமே வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த நோக்கி நகர்த்திடாது. அதை தாண்டி மெச்சூர்டு ஓட்டுன்னு ஒன்று இருக்குது. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நான் ஒரு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிற, ஐம்பது அறுபது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற அந்த ஓட்டுகள் மட்டுமே மூணு கோடி ஓட்டுக்கு மேலே இருக்குது. அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கீங்க? வெறும் ரோட்டில் போயிட்டு வந்தால் நடந்துருமா? நடக்கவே நடக்காது. அவங்க பேசுறதுக்குள்ளே அந்த பல்சுக்குள்ளே போகணும்னா இளைஞர்கள் இன்னும் பண்பட வேண்டிய விஷயம்லாம் இருக்குது. ஸோ விஜய் அவர்கள் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் வந்து மெச்சூர்டாக சில விஷயங்கள் வந்து நடந்துக்க முயற்சி பண்ணுறாரு. நீங்களும் அந்த அந்த மாதிரி மெச்சூர்டாக நடந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்கு நோக்கி நகர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிவிட்டேன். உங்களோட கருத்து எதுவும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.